சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஏய், நீ மேங்கோ ஜூஸ் செய்யலாமா?
இல்ல, குல்ஃபி செய்யலாமா?
மேங்கோ ஜூஸ் தான்.
குல்ஃபி செய்யலாம், நல்லா இருக்கும். அந்த வெயில் அது சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இல்ல, வேணாம். மேங்கோ ஜூஸ் குல்ஃபி மாதிரி அது மில்க் ஷேக்கும் குல்ஃபியும் இது வச்சா யார் அதிகமா ஜெயிப்பா?
Milk shake.
அப்ப மில்க் ஷேக் செய்யலாமா?
ஆ, ஃபர்ஸ்ட் மாம்பழம் எடுக்கணும்.
ஆமா, மாம்பழம் ரூம் இதோ இங்க இருக்கு. இதுல எந்த மாங்காய் எடுக்கலாம்? இதுல என்ன வேணாம், இது குட்டிஸ்ல எத்தனை மில்க் ஷேக் வரும்?
இது எடுக்கலாம். இது எடுத்துக்கலாமா?
வேணாம், இருக்கான்னு பார்க்கணும். இதுதான் இருக்கு. சரி, இது எடுத்துக்கலாமா?
சரி வா.
மில்க் ஷேக் நம்மளுக்கு தெரியாதனால ஜூஸ் செய்யலாம்.
ஜூஸே. ஃபர்ஸ்ட் கழுவிடலாம்.
அதான் மறந்துட்டேன்ல.
பாஸ்டா பாஸ்டா.
டேய், இதை எடுத்துட்டு போய் வெளியே கொட்டிட்டு வாடா. இப்போ கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணணும்.
என்ன வழுக்குது?
இதுல பால் ஊத்துனா நல்லா இருக்குமாண்டா? எடுத்துட்டு வந்துடலாம்.
அம்மாக்கு தெரியாம கொஞ்சமா ஊத்திக்கலாம்.
ஏய், எதுக்குடா இவ்வளவு ஊத்துற? அம்மா கிட்ட சொல்லி குடுறா.
ஏய் விட்றா, நிறைய ஊத்துனாதான் நல்லா இருக்கும் மில்க் ஷேக்.
ஏய் இல்ல பரவாயில்லடா.
ஏய் இல்ல விட்றா, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன்.
ஏய் பரவாயில்ல குடுறா.
நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன்.
போதும் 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 போதும். அம்மா தெரியாம வச்சுக்கணும்ப்பா. எடுத்துட்டாலும் வச்சுட்டு எஸ்கேப் ஆயிடலாம்.
சுத்தமா தண்ணி மொண்டு வா.
ஆ.
இரு, இரு, கிளாஸ்ல ஊற்றி குடிக்கலாம். கிளாஸ்ல, கிளாஸ்ல. என்ன?
வந்துட்டோம் தானே? போட்டுடலாம்.
ஆமா, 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 ஆமா. ஓப்பன் பண்ணி நம்ம க்ளோஸ். ஒன், டூ.
ஏய், நிறைய சக்கரை போடலாம்.
வேணாம், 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 வேணாம்.
ஏய், நிறைய சக்கரை போட்டா இனிப்பா இருக்கும்.
வேணாம். இல்லடா.
ஏய், நிறைய சக்கரை போட்டா.
இல்ல.
போடா, நீ வேணாம், நான் கூட இருக்கேன்.
அப்படி இவ்வளோ வலிக்கு. வை, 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 ஓரம் வை, ஓரம் வை. ரெடி, இப்போ ஊற்றி குடிக்கலாம்.
ஆ, ஐஸ் கட்டி போட்டா நல்லா இருக்கும்.
ஆ, ஐஸ் கட்டி எடுத்துட்டு வா போயிட்டு. இதான் கிளாஸ். கத்தி விட்டுட்டு போறியே. இரு, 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 இரு.
ஏய், இது கட்டியா இருக்கடா, நம்ம கத்தி வச்சு
எங்க? காமி, காமி, காமி.
இந்த கட்டி இருக்கிறதுல எடுக்கணும்ல, மேலே இதெல்லாம் இருக்கு பாரு.
ஆ, போதும், வா.
இந்த பாருங்க ஐஸ்.
இது மிக்சிங். இருங்க, இருங்க. சரி, கத்தி. கட்டி.
ஏய், எனக்கு போடுறா, உனக்கு அதிகமாயிடுச்சு. ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா.
தா, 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 தா. இப்ப ஜூஸை ஊத்தலாம்.
ஏ புதினா.
இப்ப குடிக்கலாமா?
ஆ, குடிக்கலாம்.
எனக்கு தான் இது வேணும்.
இல்ல, இது எனக்கு தான் வேணும்.
ஏன், நான் மாங்காய் கட் பண்ண
உன் கூட ஹெல்ப் பண்ணல. ஆ, இது எனக்கு தான்.
சரி, வச்சுக்கோ. போனா போதும்.
கிளாஸ்.
நீ தான் போ.
நீ தான் க்ளீன் பண்ணிட்டு வர.
என்ன டாடி?